வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய 30 நிமிட செயல்முறை. 7847045678.
திருப்பதியில் நடிகர் தனுஷின் புதிய படத்துக்கான படப்பிடிப்பு நடைபெற்று வருவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பக்தர்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பாலாஜி வழங்க நாம் கேட்கலாம். பாலாஜி, விரிவான விவரங்கள்.
ஷியாம், நடிகர் தனுஷ் நடித்து வரும் புதிய படப்பிடிப்பு திருப்பதி அருகே உள்ள அலிபிரி என்ற பகுதியில நடைபெற்று வருகிறது. இந்த திரைப்படத்தை சேகர் காமுலா என்ற இயக்குனர் இயக்கி வருகிறார். இதன் படப்பிடிப்புக்காக அலிபிரி சாலை அலிபிரிக்கு செல்லும் சாலை முழுவதுமே போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. இதன் காரணமாக மாற்றம் செய்யப்பட்ட போக்குவரத்து பார்த்தோம்னா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா சாலையில் உள்ள ஒரு குறுகலான பகுதியில் திருப்பிடப்பட்டது. இதன் காரணமாக இந்த பகுதியில கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. அதாவது திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க செய்யும் பக்தர்கள் இந்த குறுகலான பாதையில் செல்வதால் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் பார்த்தோம்னா போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் 40க்கு மேற்பட்ட பவுன்சர்கள் அந்த பகுதியாக செல்லும் பக்தர்களை கடுமையாக எச்சரித்து மாற்று வழியில் திருப்பி விட்டு வருகின்றனர். ஷியாம்.
வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய 30 நிமிட செயல்முறை. 7847045678.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.